அதிகாரம் நாற்பத்தைந்து. பெரியாரைத் துணைக்கோடல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அனைத்து அறநெறிகளையும் கற்றுணர்ந்த மூத்தோரை தேர்ந்தெடுத்து நட்பாக்கிக் கொள்ள வேண்டும். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். அனைத்து அறநெறிகளையும் கற்றுணர்ந்த சான்றோரை நட்பாக்கிக் கொண்டால் அத்தகைய பெருமையுடையவரின் நட்பு நமக்கு ஏற்படும் துன்பத்திலிருந்து விலக்கி மேலும் துன்பம் ஏற்படாமல் நம்மை காக்கும். அரியவற்றுளெல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமரா கொளல். அரிய செல்வங்கள் அனைத்திலும் மிக அரிதான செல்வம் சான்றோரின் நட்பானது. அப்படிப்பட்ட சான்றோரை தேர்ந்தெடுத்து உறவாக கொள்ள வேண்டும். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையிலெல்லாம் தலை. தம்மைவிட மூத்தோர் அறிவில் சிறந்தோரை தேர்ந்தெடுத்து உறவாக ஏற்படுத்தி கொண்டோமானால் நாம் பெற்ற அனைத்து வலிமைகளிலும் மிக தலை சிறந்த வலிமை அதுவே ஆகும். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். இது நன்மை, இது தீமை என்று வழிநடத்தி செல்லும் சான்றோர்களை துணையாக கொண்டு ஆராய்ந்து நட்பு செய்து சான்றோர்களை துணையாக கொண்டு வழிநடத்தும் மன்னவனே சிறந்த ஆட்சி புரிய முடியும். தக்கார் இனத்தனாய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக் கிடந்தது இல். தம்மைவிட அறிவில் சிறந்த மூத்தோரை துணையாக கொண்டு வாழும் வல்லானை கெடுக்கும் பகைவரின் செயல் எதுவுமே கிடையாது. இடிக்குந் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்குந் தகைமை எவர். துன்பத்தைக் கண்டு இடித்து திருத்தும் பெரியாரை துணையாக கொண்டு வாழ்பவனை கெடுக்கும் வல்லமை படைத்தவர் எவருமே கிடையாது. இடிப்பாரை இலாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். தீமையைக் கண்டு இடித்து திருத்தும் பெரியாரை தேடிக்கொள்ளாத மன்னன் கெடுப்பவர் யாரும் இல்லாவிடாலும் தானாகவே கெட்டழிவான். முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை. முதல் இல்லாத வணிகருக்கு ஊதியம் கிடையாது. அதுபோல துன்பத்தில் தம்மை தாங்கி பிடிக்கும் பெரியாரின் துணை இல்லாதவனுக்கு நிலைக்கும் தன்மை கிடையாது. பல்லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். நல்லார் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரின் பகையை தேடிக் கொள்வதை விட மிகுந்த தீமையை தரும்.